ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. நாம இன்குபேட்டர் வச்சுக்கிறது தெரிஞ்சு வந்து ஒரு 53 முட்டை வந்து கொண்டாந்து கொடுத்தாரு, குஞ்சு பறித்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் 21 கோழி குஞ்சு தான் பறிச்சது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வீடியோ போட்டிருந்தேன். முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வச்சு 6வது நாள் செக் பண்ணி நல்லா இருக்கிற முட்டையை அவர்கிட்ட வந்து சாப்பிட்றதுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். மீதி டவுட்டாக இருக்கிற முட்டைகளை வந்து உள்ளே இன்குபேட்டர்லேயே வச்சுருந்தேன். இப்போ டவுட்டாக இருக்கிற முட்டையை தான் நான் வந்து செக் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்குபேட்டரில் நிறைய பேட்ச் வச்சுருக்கேன். இந்த மாதிரி முட்டை பார்த்ததே இல்லை. வெள்ளைக்கருவே இல்லை, மஞ்சக்கருவு மட்டும்தான் அதில் இருக்குது. எல்லா முட்டையும் செக் பண்ணி பார்த்ததில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 முட்டையில் மட்டும் ஃபுல்லாக வந்து கோழி குஞ்சு உருவாயிருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முட்டையை உடச்சி வெளியே வர முடியாமல் உள்ளே அந்த கோழி குஞ்சு இறந்து போயிருக்குங்க. நாம் என்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா கோழியில் வைக்கிற முட்டைகள்லாம் வந்து இந்த மாதிரி தவறுகள் நடக்கவே நடக்காது. விஞ்ஞானம் எவ்வளோ வளர்ந்தாலும் இயற்கைக்கு என்றைக்குமே ஈடாக முடியாதுன்றதான் நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல வரேன். இன்குபேட்டரில் நிறைய முறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில கோழி குஞ்சுகள் வந்து முட்டைக்குள்ளே இறந்து போகுது.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஹியூமிடிட்டி லெவல், டெம்பரேச்சர் 2 நாளாக பாதிக்கப்படுறதுனால தான் உயிர் போகுதுன்னு நினைக்கிறேங்க.